நேற்று மாநாடு நடந்துச்சு, நல்லா சூப்பராக நடந்துச்சு.
இந்த மாநாட்டில் அவர் பேசின விஷயம் வந்து ஒன்றும் உப்புச்சப்பு இல்லாத விஷயமா இருந்துச்சு.
நாங்கள் விஜயை பார்க்க வந்தோம், தளபதியை பார்க்க வந்தோம். எதுக்கு எடுத்தாலும்.
ஆனால் tvk பொறுத்தவரை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா என்னன்றது சொல்ல முடியாது.
வந்த உடனே பெரிய பெரிய லீடர்கள்லாம் மோடி அவர்கள்லாம்
கூட்டணி வச்சா முதலமைச்சர் ஆயிடுவார்.
அவர் விஜயை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல இதே செய்வார், அவ்வளோதான்.
புது சொசைட்டி கொண்டு வருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சினிமா டயலாக்காக பேசி வந்து vijay வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு.
அந்த சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்களை கூட்டு வந்து விட்டு அந்த மாநாட்டை நடத்திட்டாங்க. அந்த மாநாட்டோட எதிரொலி என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? அவங்க வந்து அடிச்ச அந்த
நேற்று மாநாடு நடந்துச்சு, நல்லா சூப்பராக நடந்துச்சு. vijay வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காரு மக்களுக்கு அனைவருக்குமே, எங்களுக்குமா இருந்தாலும் சரி, நம்மளை சா நம்மளை மாதிரியே ஒரு ஏழ்மையான மக்கள்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு, இவர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ வந்து அதை பற்றி பேசி வந்து அவங்கள ஈர்க்கணுன்ற காரணத்துக்காண்டிலாம் அவர் பேசலை. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா இருக்கும், எங்களோட ஆட்சி நல்லா இருக்கும், இதை விட பெட்டராக இதை விட பெட்டராக இருக்கும், டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து எங்களோட ஆட்சி தான் நடைபெறுன்ற அவர் கன்ஃபார்மாக சொல்கிறாரு. அவங்களோ அவர் சொன்னது இல்லாமல் நாங்களும் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலி எல்லோரும் ஓட்டு போடுவோம். அவர் தான் கண்டிப்பாக அடுத்த வருஷமும் முதலமைச்சர் ஆவார், கண்டிப்பாக ஆவார். அவரோட எங்களோட சப்போர்ட் ஃபுல்லுமே அவருக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் புதுசாக ஒரு ஆட்சியை விரும்புகிறோம். இந்த ஆட்சி மட்டும் இந்த ஆட்சியில் இப்படி இருக்குன்னா அடுத்த ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அது கரெக்டாக வந்து செயல்படுத்துகிறாங்களா படுத்தலையான்னு தெரியும். டிஎம்கே ஏடிஎம்கே வந்து ஒரு எப்பயுமே வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து நம்ம வந்து ரெகுலராக ஒரு இப்போ சீமான் வந்தார், அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருந்தா அவரோட ஆட்சியும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை பற்றி யாருமே யோசிக்கலை. வேணா டிஎம்கே ஏடிஎம்கே இது மட்டும்தான் அவங்களோட எண்ணமாக இருந்துச்சு. இப்போ tvk வந்துச்சு, முதல் மாநாட்டிலே அவ்வளோ லட்சம் பேர் வருவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கு இடையூறு நிறையா வந்திருக்கு. அது மாதிரி இப்போ மதுரையிலையும் வந்து இப்போ ரெண்டாவது மாநாடு நடந்துச்சு, ரொம்ப ரொம்ப சூப்பராக நடந்திருக்கு. நாங்கள் மாநாடுக்கு போனோம், நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் நிறையா பேர் மாநாடுக்கு போனாங்க. vijay தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவார் அடுத்த வருஷம் டுவெண்ட்டி சிக்ஸ் எங்களோட ஓட்டு, எங்கள் ஃபேமிலியோட ஓட்டு, எல்லா நிறையா பேரோட ஏழ்மையான மக்கள்கள் எல்லாருமே vijay வருவார். vijay வந்து நம்பிக்கை தருவார். நம்மளோட இது பண்ணி இந்த ஆட்சிக்கு அந்த ஆட்சி பெட்டராக இருக்கும்னு நம்புகிறோம். எங்களோட ஓட்டு எல்லாமே அவருக்கு தான் இருக்கும். நேற்று நிறையா விஷயம் வந்து அவர் வந்து ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ பற்றி இது நாள் வரைக்கும் பேசாமல் நிறைய பேர் அதை வந்து கேட்டு கேலி பண்ணாங்க, நக்கல் பண்ணாங்க. ஏன் டிஎம்கே சொல்ல மாட்டாரா, ஏடிஎம்கே சொல்ல மாட்டாரா? நேற்று எல்லாரையும் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இவர் தான் எங்களுக்கு எதிரின்னு கூட சொல்லியிருக்காரு. அதனால் வந்து அவர் யாருக்கும் பயப்படல, நம்மளும் யாருக்கும் பயப்பட வேண்டாம். நம்மளோட ஓட்டு நம்மளோட உரிமை, நம்ம யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு, நம்மளோ நம்ம மனசுக்கு யாருக்கு தோணுதோ அவங்களுக்கு தான் போடுவோம். எங்களோட ஓட்டு வந்து tvk தான்.
ஆக்சுவலாக vijay வந்து மீட்டிங் மாநாடு நடத்துனது வந்து பிரம் பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு.
எல்லாம் அவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க, கூட்டம் இருந்துச்சு. பட் அந்த மாநாட்டில் அவர் பேசின விஷயம் வந்து ஒன்றும் உப்புச்சப்பு இல்லாத விஷயமா இருந்துச்சு. ஏன்னா நிறையா விஷயம் பேசாமல் சும்மா லீடு மட்டும் தான் கொடுத்துட்டு போனார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் பாஸ் பாஜகவுக்கு எதுக்குறேன், டிஎம்கே எதுக்குறேன், அது மட்டும் தான் சொல்கிறாரு. ஏன் எதுக்கணும், என்ன இது செய்யணும், அந்த மாதிரி விஷயங்களை அவர் நிறையா பேசலை. இப்போ இன்னும் அவர் நிறையா கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. என்னென்ன இன்னும் இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் ஜெயிப்பாரான்னு சொல்ல முடியாது. வருங்காலத்தில் அவருக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
இப்போ சீமானை பெரு பெருமளவு இழுப்பார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தேத்தி திமுக, அதாவது அதிமுக ஓட்டையும் விஜயகாந்த் கட்சி ஓட்டையும் இழுக்கிறதுக்கு தான் அந்த பேச்சே. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம்னு இருந்தார். இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை, அங்கே பாஜக போயிடுச்சுனால இப்போ வந்து ஆக்சுவலாக அவர் வந்து அதிமுகவோட ஓட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால அந்த ஓட்டை நம்ம பக்கம் எடுத்துக்கலாம்னு பார்க்குறாரு. அதே மாதிரி தேதிமுகவும் நம்ம கூட்டணி வச்சாலும் வைக்கலாம், அவருக்கு அது ஒரு வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எந்த அளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? போட்டி யார் யாருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சொல்ல முடியாது. மூணாவது அணி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை வெற்றி பெறது ரொம்ப கஷ்டம்தான். மூணாவது அணின்றது ரெண்டு இப்போ பிஜேபி ஏடிஎம்கே அங்கிட்டு இருக்குது அலையன்ஸு, இங்கே காங்கிரஸ் டிஎம்கே இருக்குது. இது ரெண்டு தான் போட்டியாக இருக்கும்.
அதாவது வந்ததில் வந்து இவங்க ஓட்டு தான் குறிப்பாக குறிப்பாக சொல்ல முடியாது. அது எல்லார் ஓட்டுமே கண்டிப்பான முறையில் பாதிக்கப்பட தான் செய்யும். சீமான் ஆகட்டும், திமுக ஸ்டாலின் இவங்க ஆகட்டும், எடப்பாடி அதிமுக ஆகட்டும், எல்லார் ஓட்டுமே வந்து கண்டிப்பான முறையில் பெரியதாக செய்யும். இதில் மெயினாக வந்து முதல் தலைமுறை ஓட்டுன்றது வந்து கம்பல்சரி வந்து மொத்தமாக அதாகும், பாதிப்பாகும். எனக்கு தெரிஞ்சது இது இப்போதைக்கு. மற்றபடி இவங்க தான் குறிப்பாக யாரையுமே சொல்ல முடியாது, எல்லாத்துக்குமே பாதிப்பு தான் அது.
அதான் அடுத்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போட்டி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? மூணு முனை போட்டியா இருக்குமா, இல்லை அவர் சொன்ன மாதிரி tvk வர்சஸ் டிஎம்கே அப்படி இருக்குமா?
எப் மும்முனை போட்டின்றது வந்து ஏடிஎம்கே பாஜக வச்சு கூட்டு வந்து இப்போதைக்கு ஜெல் ஆகலை. ரெண்டு பேர்த்துக்குமே என்ன கருத்து வேறுபாடு நிறையாவே இருக்குது, அவங்களும் ஜெல் ஆகலை. அப்படின்றப்போ அது வந்து சரியில்லை. என்னைய பொறுத்தவரைன்னா அவர் சொன்ன மாதிரி tvk வர்சஸ் டிஎம்கே தான் கரெக்டாக இருக்கும். சீமான் வந்து இப்போ பேசுகிறதுல ஒன்றும் இது இல்லை, ஒரு அவரோட நிலைப்பாடுன்றது வந்து இதாக இருக்குது. நினச்சி நினச்சி ஒன்று பேசிக்கிட்டு இருக்காப்புல. அப்படின்றப்ப அவரையும் கணக்கில் எடுக்க முடியாது. மேக்ஸிமம் இது ரெண்டு தான் இருக்கும், அதிகபட்சம் இதான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் tvk பொறுத்தவரை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா என்னன்றது சொல்ல முடியாது. ஓட்டு கண்டிப்பான முறையில் எல்லா பக்கத்துமே பிரியும், எல்லாத்துக்குமே பாதிப்பு தான் அது.
மதுரையில் நேற்றுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. இது மாநாடுன்னு சொல்லக்கூடாது, ஒரு ரசிகர் மன்ற கூட்டத்துடைய இதுன்னு தான் சொல்லணும். அதாவது இது எப்படின்னா, முருகன் மாநாடுக்கும் இந்த மாநாடுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. முருகன் மாநாட்டில் வந்து ஒரு சேர் உடையலை, எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுட்டு போனாங்க. இதில் உடஞ்சது ஃபுல்லாக சேர்கள் தான். அது மாதிரி அந்த முருகன் மாநாட்டில் வந்து ஒருத்தர் கூட மதுக்கடையை தேடி போகலை. இங்கே போனது ஃபுல்லாக முக்கால்வாசி மதுக்கடையில் தேடி தான் போனாங்க. ஆமாம், இது என்ன பேசினார், எதுக்கு பேசினார், என்னன்றது யாருக்குமே புரியல, என்ன பேசியிருக்காருன்றது. அதேமாதிரி ஒரு கட்சி தலைவர் பேசும்போது தொண்டர்கள் உள்ளே இருப்பாங்கன்னு பேர். கேட்டால் நாங்கள் அவரை பார்க்க தான் வந்தோம், பார்த்தாச்சு, வெளியில் வந்துட்டோம்னு சொல்லி அவர் பேசுறதுக்கு முன்னாடியே எல்லாரும் வெளியில் வந்துட்டாங்க. ஆமாம், இது எ எதுக்காக இந்த மாநாடு நடத்துகிறாருன்னு அவருக்கும் தெரியல, நடந்த தொண்டருக்கும் தெரியல.
ஒவ்வொரு தொண்டர்கள்ட்டையும் கேட்டோம்னா, ஐ மீன் அதாவது ரசிகர்கள் தான் சொல்லணும், தொண்டர்னு சொல்லக்கூடாது. உங்கள் கட்சியோட கொள்கை என்னன்னு கேட்டால் கூட அப்படின்னா எங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. நாங்கள் விஜயை பார்க்க வந்தோம், தளபதியை பார்க்க வந்தோம், எதுக்கு எடுத்தாலும் tvk tvk, அதாவது டிவிக்கிறேன் டிவிக்கிறேன் தான் அவர் சீமான் சார் சொல்கிற மாதிரி தான் எங்களுக்கு காதில் விழுகுது. அந்த மாதிரி தான் இருக்குது. கட்சியோடைய கொள்கை என்ன என்ன ஏதுன்றது தொண்டர்களுக்கும் தெரியல, அதாவது ரசிகர்கள்ன்ற தொண்டர்களுக்கும் தெரியல, எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. வந்தாங்க, விஜயை பார்த்தாங்க, வெளியில் போயிட்டாங்க, அவ்வளோதான் இதோடைய மாநாட்டுடைய சிறப்புன்றது. நேற்றுக்கு ஃபுல்லாக மதுரையுடைய மக்களுக்கு வந்து டிராஃபிக்கில் மாட்டினது தான் மிச்சம். அதுவும் இல்லாமல் டாஸ்மாக்கு நல்ல வருமானம் கிடச்சிச்சு. ஆமாம்.
தமிழ்நாட்டில் ஒரு இளம் தலைவராக வந்து வந்திருக்காரு. ஆனால் அவர் இளம் தலைவராக வந்திருக்காருன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். வந்த உடனே பெரிய பெரிய லீடர்கள்லாம் மோடி அவர்கள்லாம் முதலமைச்சராகவே ரெண்டு மூணு பீரியடு இருந்திருக்காரு. இப்போ பாரத பிரதமராக தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு வராரு. அவங்கெல்லாம் பேசும்போது அவங்கள்ட்ட இருந்து பாடங்களை கற்றுக்கிட்டு இவர் படிப்படியாக வளரணும்னு நினைக்காம எடுத்த உடனே அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர்லாம் மாமா அப்படின்னு கூ அங்கிள் அப்படின்னு கூப்பிட்றதெல்லாம் தப்பானது ஒன்று. அதுபோக வந்து இவர் புரட்சி தலைவரையும் அறிஞர் அண்ணாவை படத்தையும் வைக்கிறார், ஏற்றுக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. அவங்க பொதுவான தலைவர் தான். ஆனால் இவர் முதல் மாநாட்டிலே இந்த படங்களை வச்சுருந்தாருன்னா சரியான படி வடிவத்தில் போகிறாருன்னு அர்த்தம். இப்போ முதல் மாநாட்டில் அவர் எதிர்பார்த்த எழுச்சி இல்லாதனால புரட்சி தலைவருடைய தொண்டர்களை நம்ம சேர்ப்போம் அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டையும் சேர்த்துருக்க மாதிரி தெரியுது. அதனால் வந்து அவர் போகிறது போகிற பாதையே பக்குவமாக போனார்னா எதிர்காலம் அவருக்கு நல்லாயிருக்கும்.
எல்லாருக்கும் ஓட்டு, எல்லாம் எல்லா இளைஞர்கள் அதிக அளவு ஓட்டு போடுறாங்க எல்லாம் சொல்றாங்க.
ஆமாம்
இளைஞர்கள் இளைஞர்கள் பெண்கள்லாம் இருக்காங்க.
ஆமாம்.
ஆனா இப்ப எப்படி அவருக்கு வாக்குகள் எப்படி இப்போ யாரோட வாக்குகள், எந்த கட்சியோட வாக்குகள் அதிகம் போகும்?
இல்லை இல்லை, புதிதாக வந்திருக்கக்கூடிய வாக்காளர்கள் அந்த பதினெட்டு வயசுக்கு மேலே இப்போ புதுசாக வந்திருக்க வாக்காளருடைய ஓட்டுகள் அவருக்கு வாய் உள்ளருக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்கள் மத்தியில் இமேஜ் இருக்கும், பார்க்குறதுக்கு வருவாங்க. ஆனால் ஓட்டாக மாறுவது கடினம். ஏன்னா அவருடைய நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சுனாமின்ற ஒரு பேரலை வந்துச்சு. வடநாட்டிலேருந்து ஒரு நடிகர் ஒரு நடிகர் வந்து சுனாமியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்துட்டு என்னுடைய பேரே சொல்லாதீங்கன்ட்டு போனார். தமிழ்நாட்டில் இருந்து இந்த மக்களோட இவர் சொல்கிறார், ரேஷன் கார்டில் என் பேர் இருக்காது, ஆனால் நான் உங்கள் வீட்டில் ஒருத்தராக இருப்பேன்னு சொல்கிறாரு. இந்த சுனாமி பேரலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நூறுரூவா காசு இவர் கொடுத்தாரா? அதே மாதிரி ஒக்கி புயல்னு ஒரு புயல் வந்துச்சு, அவ்வளோ பாதிப்பு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற போஸ்ட் மரங்கள் பூரா காலியாச்சு. அப்போயெல்லாம் அவர் எங்கே இருந்தாரே தெரியலை. இன்றைக்கி வந்து எம்ஜிஆரை பற்றி இவர் சொல்கிறாருன்னா புரட்சி தலைவரை பற்றி ஒரு சினிமாவிலையாவது ஒரு போஸ்டராவது இவர் காமிச்சிருப்பாரா? கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது புரட்சி தலைவருடைய வாக்கு வங்கியில் அவருக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் இயற்கையாகவே வந்து கம்யூனிச பாணியிலே வளர்ந்தவர். அவங்க அப்பா எடுத்த படங்கள், விஜயகாந்த் அவர்கள் வச்சு எடுத்த படமாகட்டும், இவரை வச்சு எடுத்த படங்கள்லாம் பாருங்கள் நீங்கள், அது பூராமே கம்யூனிச பாணியில் தான் இருக்கும். அவங்களுடைய படத்தில் எந்த இடத்துலையுமே புரட்சி தலைவரை பற்றியோ புரட்சி தலைவர் பாடலை நம்ம அண்ணன் வடி வைகை புயல் வடிவேலு கூட பாருங்கள், நிறைய இடங்களில் எம்ஜிஆருடைய பட பாடல்களை முணுமுணுப்பார். இவர் அப்படிலாம் முணுமுணுத்தது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆருடைய ரசிகர்கள், எம்ஜிஆருடைய தொண்டர்கள் இவர் பக்கம் எப்படி திரும்புவாங்கன்னு தெரியலை. அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்குது.
ஃபேன்ஸ் வந்து நாங்கள் இப்போ மதுரையிலேருந்து பேசுகிறேன். அவரோட ஃபேன்ஸே ஃபுல் சப்போர்ட்டு. அவர் தான் வருவார், ஏன்னா நல்லதே செய்கிறேன்னு சொல்லிட்டு நேற்று பேட்டி பார்த்தோம்.
எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம், நம்மளே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. ஸோ அவர் நல்லது பண்ணுவாருன்னு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குது. புது கட்சி வரட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர்த்து வேற எதுவும் இல்லை. இப்போ இதுவா ஆனால் அவர் தான் வருவாருன்னு தோணுது.
அதிமுக தேமுதிக சார்ந்து பேசுறாரு. அந்த கட்சி தொண்டர்களை ஈர்க்கிறதுக்காண்டி பேசுறாரு. அவங்கள்ட்ட இருந்து ஓட்டு போகுமா? நாம் தமிழர்லாம் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இல்லை, அவங்ககிட்ட இருந்து போகுமான்றதை விட இவங்க கூட்டணி இனி அவர் யார்கிட்ட போய் கூட்டணி செய்கிறாரு, ஏடிஎம்கேவான்றது தெரியலை. சீமான் அவர் பக்கம் ஒரு இது பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே, தன்னிச்சையாக இருந்தாலுமே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்கட்சியாவது வரலான்றது மக்களுடைய இதாக தான் இருக்குது.
vijay வந்து கூட்டணி
என்னுடைய ஓட்டே இனி அவருக்காக தான் இருக்கும். ஆக்சுவலாக
vijay வந்து தனியாக தான் நிற்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க, இல்ல கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி வச்சா முதலமைச்சர் ஆயிடுவார். தன்னிச்சையாக நின்றாருன்னா எதிர்கட்சியாக வரலாம். தன்னிச்சையாக நின்றா, ஏன்னா கேப்டன் வந்தார் இல்லையா மதுரையிலேருந்து, ஸோ அவரும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்களுடைய ஓட்டெல்லாம் பார்த்திங்கன்னா விஜய்க்கு தான் இருக்கும்.
மக்களுக்கு நல்லதை செய்ய சொல்லுங்க, விலைவாசியை குறைக்க சொல்லுங்க. அரிசி விலை, பருப்பு விலை எல்லாம் குறையுது, பஸ்ஸு பேருந்து எல்லாம் குறையுது, குறைக்க சொல்லுங்க. அவர் விஜயை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல இதே செய்வார், அவ்வளோதான்.
இல்லைம்மா, நான் என்ன கேட்கறேன்னா, புதுசா ரெண்டு ஆல்ரெடி அதிமுக திமுக ரெண்டு கட்சிகள் இருக்காங்க.
ஏன் திமுக ஸ்டாலின் நல்லா தான் செய்கிறாரு. மகளிருக்கு ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குறாரு. முதக்கி இப்போ அவர் பரவாயில்ல, மகளிர் பஸ் விட்டுருக்காரு. அவரை பற்றி எந்த குறையும் நாங்கள் சொல்லலை. யார் வந்தாலும் ஓகே தான்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து திமுகவுக்கு எதிராக நான் தான் இருக்கேன், எனக்கு திமுக தான் போட்டி அப்படின்றாங்க.
அப்படியெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாதுல்ல. மக்கள் வந்து போட்டின்னு வேற யார் யார் ஜெயிக்கிறாங்களோ அது தெரியாது. ஆனால் ஸ்டாலின் நல்லா தான் செய்கிறாரு.
இல்ல அதான் சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு,
மகளிர் இப்போ எங்களுக்கெல்லாம் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு பாருங்க, அது வந்து எங்களுக்கு ஒரு உதவியாக. இப்போ ஐயாயிரம் வாடகைனா அதில் நாங்கள் நாலாயிரம் சேர்க்குறோம்னா ஆயிரம் ரூபா அவர் காசை வச்சு ஒரு வாடகை கொடுக்குறோம். அது எங்களுக்கு யூஸ் ஆகுது. பஸ்ஸுக்கு இன்றைக்கி இருபது ரூபா இல்லைன்னா அவர் மகளிர் பஸ் கொடுக்குறாரு, அதில் போகிறோம். எங்களை பொறுத்தளவில் அதான்.
இல்லை, அவர் மக்களை மாற்றுவார், நான் ஒரு புது சொசைட்டி கொண்டு வருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் அதே மாதிரி எல்லாரோட கருத்து என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டா எடுத்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுவார் vijay உள்ள ஆட்சிக்குள்ளே வந்தால். அது எல்லா யங்ஸ்டர்ஸுமே நம்புகிறாங்க. எங்களை பொறுத்த அளவுக்கு
எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்னு, யார் மத்தியில இருந்து ஆதரவு அதிக அளவு இருக்குன்னு நினைக்கிறேன்?
யங்ஸ்டர்ஸ் தான். அஃப்கோர்ஸ் எல்லாருமே vijay தான், vijay விஜய்ன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஈவன் அங்கிள் ஆன்ட்டி எல்லாருமே இந்த ஜென்ரேஷனில் பொதுவாகவே அந்த மாதிரி தான் இருக்காங்க. இப்போ யாருமே மித்த கட்சியை நம்புறது இல்லை.
இவர் vijay நம்பருக்கான காரணம் அவர் சினிமா அது மட்டும்தானா இல்ல வேற எதுவுமே நம்பிக்கை?
அப்படிலாம் கிடையாது. இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, எல்லாருமே இருக்கு, எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க, சரி இவரும் வரட்டுமே அப்படின்னா.
இப்ப நாம் தமிழர் சீமானு ரொம்ப வருஷமா இருக்காரு, அவரே ஆதரிக்க மாட்டாங்க மக்கள் நினைக்கிறேன்.
அவர் வாய் மட்டும்தான் ரொம்ப பேசுகிறாரு. அவர் சீமான் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவர் நடிக்கிற மாதிரியே தான் விஜயுமே அப்படி தான் பேசுகிறாரு. ஆனால் அவர் நிறைய செய்கிறாரு, அதையும் தாண்டி தெரியாமல் நிறைய பேருக்கு தெரியாமல் செய்கிறாங்க. ஆனால் இப்படி சீமான் வந்து செய்கிறது வந்து வெளியே தெரியல பெருசாக.
நடிகர்கள் வந்து அரசாளலான்றது வந்து தமிழ்நாட்டோட தலையெழுத்து போல். அந்த மாதிரி வந்து அவர் வந்து ஹரிதாரம் பூசன் அவர் வந்து அவதாரம் எடுக்கிறதா வந்து சினிமா டயலாக்காக பேசி வந்து vijay வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. பொதுக்கூட்டம்னு கூட அவரை சொல்ல முடியாது, சும்மா அவர் ஒரு பேட்டி கொடுத்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் தான் கொடுத்துருக்காரு அவர். அவர் வந்து ரசிகர்கள் கூட்டம் எல்லாமே விஜயை பார்க்க தான் வந்து எல்லா மக்களும் வந்திருக்காங்க. விஜயை பார்த்தோன்னே அவரோட அந்த பொதுக்கூட்டத்தில் அவரோட உரையை கூட யாருமே கேட்கல, அதிகப்படியாக வந்து வெளியே கிளம்பிட்டாங்க. ஒரு ஒழுங்கீனம் இல்லாத ஒரு கூட்டம் அது வந்து. இப்போ இன்னைக்கு காலையில் டிவி நேரலைகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாடகை கொடுத்த சேர் முதலாளிகள் கூட வந்து கண்ணீர் வடித்து கதறாங்க. அந்த சேர்கள்லாம் உடஞ்சி போயிருக்குது. அதுக்குரிய காசு அவங்க கொடுத்துட்டாலும் அவங்களோட வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய அந்த சேரை கூட உடச்சி சுக்குநூறாக இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கண்ணோட்டத்தோடு அவங்க வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த ஒழுங்கினம் இல்லாத இளைஞர்கள், அதாவது ஓட்டு போடக்கூட வயசு இல்லாத இளைஞர்களை வச்சு இவர் எப்படி அரசாள்வேன் அப்படின்னு சொல்லி வந்து பேட்டி கொடுக்குறாருன்னு தெரியலை கூட்டு வச்சு. நிச்சயமாக இதெல்லாம் ஓட்டா மாறதுக்கு கண்டிப்பான முறையில் வாய்ப்பாக வந்து அமையவே அமையாது. அவர் சும்மா எதிர்கட்சி வந்து நாங்கள் வந்து திமுகவுக்கு நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே ஆட்சி புரிஞ்ச அதிமுக இருக்குது. இன்னைக்கு வந்து வலுவாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியாக திகழ்ந்து வர்றது வந்து பாஜக இருக்குது, அது வந்து இருக்குது. இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு எதுலேயுமே வந்து அவர் வந்து மக்களோட மக்களாக கலந்துக்காம ஒரு மண்டபத்தை பிடிச்சிட்டு அதில் மக்களை கூட்டி வச்சு ஒரு பேட்டியை கொடுக்குறோன்ற பேர்வையில் போட்டியை கொடுத்துட்டு அவர் அரசால் நினச்சாருன்னா அவருக்கு நிச்சயமாக ஏமாற்றம் தான் மிஞ்சுன்றதான் எங்களோட கருத்து.
அவர் பொருந்தா அதிமுக தி பாஜக வந்து பொருந்தா கூட்டணி அதனால அப்படின்ற மாதிரி பேசுறாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவர் வந்து முதல் மாநாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொன்னது வந்து என்ன சொன்னார்னா, எங்களோட வந்து வரவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணார். ஆனால் அப்படி இருந்துமே தமிழ்நாட்டில் உதிரி கட்சிகள்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் கூட எந்த கட்சியுமே அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வந்து எந்த கட்சியுமே எடுக்கலை. ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருக்கட்டும், அதாவது திமுகவோட கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே வந்து திமுகவோட வந்து இன்னைக்கு வந்து சீட்டு பங்கீட்டுக்காக ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்காங்களே தவிர திமுகவோட ஆட்சி மேலே வந்து அவங்களுக்கு அபரிமிதமான நம்பிக்கையெல்லாம் கிடையாது. எலெக்ஷன் நெருங்கிருச்சு, ஸோ இனிமேல் போய் நம்ம கூட்டணி பேரம் பேச முடியாது யார்ட்டையும், ஸோ உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவோம், இல்லைன்னா கொடுக்குற சீட்டை வந்து உங்க குறைச்சிருவாங்கன்ற எண்ணம் தான் இருக்குது. அப்படி இருக்க கூட்டணி கட்சிகளே கூட வந்து vijay நம்பி போக தயாரில்லை. மண்குதிரையை நம்பி யாருங்க ஆற்றுல இறங்குவா? நிச்சயமாக வந்து அந்த மாதிரி ஏன்னா ஒரு இது போக மாட்டாங்க. இது என்னோட தனிப்பட்ட கருத்து.
சமீபத்தில் மதுரையில் முருகபக்தர் மாநாடுன்னு ஒன்று நடந்திருக்கும், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த முருகபக்தர் மாநாடு இது வரைக்கும் தமிழ்நாடே வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் பேர் வந்து போயிருக்கிறாங்கன்றது நம்மளுடைய காவல்துறையோட ரிப்போர்ட்டாக இருக்குது. அந்த ஏழு லட்சம் பேர் காலையில் வந்து கலந்துக்கிட்டு நைட்டு அந்த கடைசியாக நம்ம கந்தசஷ்டி கவசம் முடிகிற வரைக்கும் மணி ஒம்பது ஒம்போதரை வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் யாருமே எந்திரிச்சு போகாமல் அந்த நிகழ்ச்சியை முழுசாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அந்த நிகழ்வில் ஒரு இடத்துல கூட மதுபானங்களை அருந்திய எந்த ஒரு நபர் இல்லை. மு குறிப்பாக சொல்லப்போனால் காவல்துறைக்கு முழுசாக அங்கே வேலையே இல்லை. எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் உள்ளுக்குள்ளே வரல. சாதாரண கடைநிலையில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிலேருந்து மேல்நிலையில் இருக்க காவல்துறை அதிகாரி நிகழ்ச்சியை முதல்ல ஆர்கனைஸ் பண்ண வந்தாங்களே தவிர்த்து இந்த நிகழ்ச்சி நடக்கிற நேரத்தில் ஒரு ஆள் கூட இல்லை. என்ன காரணம்னா அவ்வளோ ஒரு ஒழுக்கமாக நாங்களாம் பெரிதும் மதிக்கக்கூடிய எங்களுடைய தாய் கழகமான ஆர்எஸ்எஸ் அந்த அமைப்பு வந்து நடத்தின ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, இந்து முன்னணி பேரியக்கத்துடைய மிகப்பெரிய ஒரு எழுச்சி, மக்களுடைய தன்னார்வம், முருகனுக்கு ஒரு சோதனை. முருகன் நம்ம இருக்கக்கூடிய மதுரையில் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் முருகபக்தர் மாநாடு ஏன் உருவாச்சுன்னு நம்ம எல்லாருமே தெரியும். அப்படியே அப்படி வந்து தன்னெழுச்சியாக மக்கள் வந்து இந்து எழுச்சி உண் உண்டாகி வந்த அந்த மாநாட்டில் எந்த ஒரு மதுபானத்துக்கோ ஒரு கேளிக்கையோட மகளிரை வச்சு ஒரு டான்ஸை போட்டு அந்த மாநாடு நடத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் இன்றைக்கி மிக எளிமையாக வந்து அனைவரும் போற்றக்கூடிய ஒரு இதாக நடந்துச்சு. ஆனால் நேற்று நடந்தது நீங்கள் நானே நான் நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, நாடே நேற்று பார்த்துருக்கோம் தவெக மாநாடை. அந்த சின்ன பசங்க ஸ்கூல் பசங்களை கூட்டு வந்து விட்டு அந்த மாநாடை நடத்திட்டாங்க. அந்த மாநாட்டோட எதிரொலி என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா, அவங்க வந்து அடித்து அந்த சேரை பூரா உடச்சிருக்காங்க. ஆனால் முருகபுத்தர் மாநாட்டில் நிகழ்ச்சி முடிஞ்சு அவங்களே அந்த சேரை தூக்கி அடுக்கி வச்சுட்டு போனாங்க. இதுதான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடைய நிலைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இன்னைக்கு புதுசாக ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தாவேக்காவோட நிலைக்கும் உள்ள வித்தியாசம். அதனால் வருங்காலங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடைய ஆட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமையும். பிரதமருடைய மோடியோட திட்டங்கள் கீழே வரைக்கும் எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருக்கு. அதுக்கு அடித்தளமிட்டவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும், இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவரும், நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சேர்ந்து வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழ்நாட்டில் மலர வைப்பாங்க என்று கூறுகிறேன்.